அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய ஆன்மீக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மெய்யன்பர்களே, நமக்கு கடைசி வரை இந்த ஆன்மாவுக்கு உறுதுணையாக வருவது யார்? அதை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் Rani Balamurugan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அமுக்குங்க. மெய்யன்பர்களே, மகாபாரதத்தின் நிறைவு பகுதி. தர்மன், பீமன், அர்ச்சுனன், நகுலன், சகாதேவன் இவர்களோடு பாஞ்சாலியும் சென்று கொண்டே இருக்கிறார். அப்படி சென்று கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு இடத்துக்கு சென்ற உடனே சகாதேவன் மரணமடைந்து விடுகின்றான். இதை பார்த்த பீமன் கேட்கின்றான், சகாதேவன் சாஸ்திரங்களை எல்லாம் கற்றுத் தேர்ந்தவன், அப்படிப்பட்ட சகாதேவனுக்கு மரணம் எப்படி அண்ணா வந்தது என்று கேட்கின்றார். அப்படி கேட்ட உடனே தர்மபுத்திரர் சொல்லுகின்றார், அதாவது இந்த சாஸ்திர கலையிலே தன்னை விஞ்சியவர்கள் இந்த உலகத்திலே யாரும் இல்லை என்று அவன் கருதினான், அதனால் அவன் மரணமடைந்து விட்டான் என்று சொல்லுகின்றார். மீண்டும் சிறிது தூரம் போய்கொண்டே இருக்கிறார்கள். அப்பொழுது நகுலன் மரணமடைந்து விடுகின்றான். அண்ணா, குதிரை வித்தையிலே மிகச் சிறந்தவன், குதிரை சாஸ்திரங்களை நன்கு உணர்ந்தவன், அப்படிப்பட்ட இந்த நகுலன் எப்படி அண்ணா மரணமடைந்தான் என்று பீமன் கேட்கின்றான். அதற்கு தர்மபுத்திரர் சொல்லுகின்றார், அந்த கலையிலே தன்னை விஞ்சியவர்கள் யாரும் இல்லை என்கின்ற எண்ணம் அவனுக்கு இருந்தது, அதனாலே அவன் மரணமடைந்தான். மீண்டும் சிறிது தூரம் சென்று கொண்டே இருக்கிறார்கள். வில்லுக்கு விஜயன் என்று போற்றப்படக்கூடியவர் நர நாராயணர்களாக இந்த மண்ணுலகத்திலே அந்த நரனின் அம்சமாக வந்தவர் அந்த அர்ச்சுனன். அதாவது பகவானுக்கே மைத்துனராக வந்தவர் அர்ச்சுனன். அப்படிப்பட்ட இந்த அர்ச்சுனன் போய்கொண்டே இருக்கின்ற பொழுது மரணமடைந்து விடுகின்றான். அப்பொழுது பீமன் கேட்கின்றார், பகவானுக்கு மைத்துனனாகவும் மிகச்சிறந்த வில்வித்தையிலே சிறந்தவனாகவும் இருக்கக்கூடிய பாசுபத அஸ்திரத்தை பெற்ற இந்த அர்ச்சுனன் எப்படியெல்லாம் மரணமடைந்தான் என்று தர்மரிடம் நம்முடைய பீமன் கேட்கின்றான். அதற்கு தர்மர் சொல்லுகின்றார், அனைத்திலும் தான் தான் திறமை மிக்கவன், வில்வித்தையிலும் தான் தான் திறமை மிக்கவன் என்கின்ற எண்ணம் அவனிடம் இருந்ததுனால அந்த அர்ச்சுனனும் மரணமடைந்தான். சிறிது தூரம் சென்று கொண்டே இருக்கிறார்கள். அப்பொழுது அதாவது பகவானுடைய தங்கையாக கருதப்படக்கூடிய நம்முடைய பாஞ்சாலி மரணமடைந்து விடுகின்றான். திரௌபதி மரணமடைந்த உடனே பீமன் கேட்கின்றான், அதாவது பகவானுக்கு தங்கை என்கின்ற பெருமை மிக்க அந்த பாஞ்சாலி எப்படி என்ன மரணமடைந்தாள் என்று கேட்கின்றான். அப்படி கேட்ட உடனே நம் ஐந்து பேருக்கு அவள் மனைவியாக இருந்தாலும் அர்ச்சுனன் மீதுதான் அளவற்ற அன்பு கொண்டவளாக இருந்தாள். எனவே அர்ச்சுனன் மரணமடைந்த உடனே திரௌபதியும் மரணமடைந்து விட்டாள் என்று நம்முடைய தர்மபுத்திரன் சொல்லுகின்றார். சிறிது தூரம் சென்று கொண்டே இருக்கிறார்கள். அப்பொழுது பீமனும் மரணமடைந்து விடுகின்றான். திரும்பி பார்க்கின்றார், உடன் வரக்கூடிய அந்த நாய் மட்டும் வருகின்றது. அந்த நாயிடம் தர்மபுத்திரன் சொல்லுவான், இந்த உலகத்திலே தான் தான் மிகப்பெரிய பலசாலி என்கின்ற ஆணவம் அவனிடம் இருந்தது, அதனால பீமன் மரணமடைந்து விட்டான் என்று சொல்லுகின்றார். அப்படி சொல்லிக்கொண்டே இருக்கின்ற பொழுது அந்த வானுலோகத்திலே இருந்து ஒரு புஷ்பக விமானம் வருகின்றது. அந்த விமானத்திலே தர்மன் ஏறுகின்றான். அப்பொழுது உடன் வந்த நாயும் ஏறுகின்றது. நீ எல்லாம் இதில் ஏற முடியாது என்று தர்மன் சொல்லுகின்றான். அப்பொழுது அந்த நாயே தர்ம தேவதையாக வடிவமெடுத்து அவனுக்கு காட்சியளிக்கின்றது. அதாவது உன் கூட இருக்கின்ற உன்னுடைய செல்வமோ உன்னுடைய சொத்தோ உன்னுடைய உறவினர்களோ உடன் பிறந்தார்களோ நண்பர்களோ உடன் வருவதில்லை. நீ செய்கின்ற தர்மம்தான் கடைசி வரைக்கு உன் கூட வரும் என்று அந்த தர்ம தேவதை சொல்லுகின்றாள். எனவே நாமும் வாழ்க்கையிலே தர்மத்தின் அடிப்படையிலே நடக்க வேண்டும். அதாவது கவியரசர் கண்ணதாசன் இதைத்தான் அழகாக சொல்லுவார். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ என்று கேட்கிறார். அந்த கடைசி வரைக்கு நமக்கு உறுதுணையாக வருவது எது என்று சொன்னால் நாம் செய்த புண்ணியங்களும் தர்மங்களும் தான் வரும். எனவே பிறருக்கு நன்மை செய்ய முடியாவிட்டாலும் அவர்களுக்கு தீமையாவது செய்யாமல் இருந்தோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவு பகுதி வருகின்ற பொழுது அந்த தர்மம் நமக்கு உள்ளே இருந்து நம்மை எல்லாம் வழிநடத்தி செல்லும். அத்தகைய நல்ல உள்ளமும் தர்ம சிந்தனையும் நம்முடைய அன்பர்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இறைவனை வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.